Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட பிப்ரவரி 15 நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, நல்லா போயிட்டு இருந்ததை டக்குன்னு ஏதோ வந்து அடித்து தூக்குன மாதிரி வந்து நல்லா வந்து பிளான் பண்ணி இதெல்லாம் பண்ணி நல்லா செஞ்சு வச்சுருந்தா ஒரே ஒரு வார்த்தை தொலைச்சிருவேன் அப்படின்ட்டு முடிச்சு விட்டாங்க ராஜேஸ்வரி. என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கோயிலுக்கு போனாங்க. கோயிலுக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரப்போ வந்து ஆர்கானிக் ஸ்நாக்ஸ் அப்படின்னு வந்து ஒருத்தவங்க வந்தாங்களா, பெண்கள் சுய உதவிக்குழு அப்படின்ட்டு ஒருத்தவங்க வந்தாங்களா, அவங்களுக்கு வந்து காசு கொடுத்துருந்தாங்களா. அவங்க ஏரியாவிலேருந்து வந்து லாஸ்ட் டைம் வந்து 2 தடவை நின்றுருக்காங்க. 2 தடவையுமே 400 ஓட்டுகள் தான் வந்துச்சு. இந்த தடவை மட்டும் வந்து ஒரு ஓட்டு குறைஞ்சாலும் தொலைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டினாங்க கோயிலே வச்சு அப்படின்னு இருக்கேன். ஸோ இவ்வளோ நாளாக வந்து செட் பண்ணி வச்சுருந்தா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு நல்ல பேரை கிரியேட் பண்ணிட்டு இருந்தா அன்பு, அதெல்லாம் வந்து ஒரே அடியாக அதை அடித்து துவம்சம் பண்ண மாதிரி இருக்குது. ஸோ அவங்க இப்படி பண்ணிக்க கூடாது. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆக போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, கண்டிப்பாக வந்து இது கொஞ்சம் ட்ராபேக்காக அமைய போகுது. ஸோ இதனால் வந்து அவங்க கட்சியிலே வந்து கெட்ட பேர் உண்டாகி அதனால வந்து அந்த கட்சியில் வந்து வேற ஒரு கேண்டிடேட்டை நிறுத்தணும் அப்படிங்கிற நிலமை வரும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. அந்த பதவி யாருக்கு போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இவ்வளோ நல்லது செஞ்சிருக்கிறா அன்புக்கே கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து இதெல்லாம் பிளான் பண்ணது அன்பு தானே, அவளுக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான். அவளை நிற்க வச்சா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணி கட்சியில் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வாய்ப்பு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ அடுத்தடுத்த எபிசோடாக வந்து இதுதான் நடக்க போகுது, தவளை தன் வாயில் கெடும் அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி அவங்க நல்லது செஞ்சுட்டு அவங்களே அதை கெடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா என்ன நடக்க போகுது, இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தொடர்ந்து என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.